மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை பார்க்க வந்திருக்கும் புதிய பார்வையாளர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஆடி பதினெட்டு, அனைவருக்கும் ஆடி திருநாளை முன்னிட்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, இன்றைய வானிலை அறிக்கைக்கு போகலாம். கடலூர் மாவட்டத்தில் பரவலாகவே கனமழை முதல் மிக கனமழை இருக்கும். சிதம்பரம், சேத்தியார்தோப்பு, காட்டுமன்னார் கோயில் மற்றும் அதன் சுற்றுவட்டார அனைத்து பகுதிகளுக்குமே மழை இருக்கக்கூடும். மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, திருமுல்லைவாசல், மணல்மேற்குடி, காரைக்கால், தரங்கம்பாடி அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் காற்றுடன் கூடிய கனமழை மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். மற்றும் திருச்சி திருச்சி மாவட்டம் திருச்சி மாவட்டம் சமயபுரம், லால்குடி, முசிறி மற்றும் துறையூர் சுற்றுவட்டார பகுதிகள், மணப்பாறை அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் மாலை இரவு நேரத்தில் காற்றுடன் கூடிய கனமழை இருக்கக்கூடும். தஞ்சாவூர் மற்றும் மாநகரம் மற்றும் கும்பகோணம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழையானது இருக்கக்கூடும். ஈரோடு மற்றும் கரூரில் சற்று பரவலாக இருக்கக்கூடும். மாநகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இருக்கக்கூடும். மற்றும் ஒதுக்குதலாக இருந்த அரவக்குறிச்சி, கல்லுப்பட்டி பகுதியிலும் இன்று மழை தொடங்கக்கூடும். அடுத்ததாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் சற்று பரவலாகவே காற்றுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். அனைத்து பகுதிகளிலும், குறிப்பாக விராலிமலை அதன் சுற்றுவட்டார பகுதியில் மட்டும் சில இடங்களில் ஒதுக்குதல் இருக்கக்கூடும். மற்றும் பெரும்பாலான இடங்களில் மழையானது இருக்கக்கூடும். ராமநாதபுரம், தொண்டி, கமுதி அதன் சுற்றுவட்டார பகுதி மற்றும் ஆர்எஸ் மங்கலம் போன்ற பகுதிகளிலும் கனமழையானது இருக்கக்கூடும். திருவாரூர் மாவட்டம் முழுவதுமே சற்று பரவலாக காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக நீடாமங்கலம், குடவாசல், மன்னார்குடி, முத்துப்பேட்டை, திருக்குவளை போன்ற சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் நாகை அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி, மரக்காணம், நடுக்குப்பம், பிரம்மதேசம் மற்றும் திண்டிவனம், கூட்டுவேரிப்பட்டு மற்றும் மயிலம், பேரணி, விக்கிரவாண்டி மற்றும் விழுப்புரம் மேல்பாதை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் அனைத்து பகுதிகளிலும் காற்றுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழை மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவில், இறையூர், உளுந்தூர்பேட்டை, சிறுபாக்கம், சின்னசேலம், கரிசலாபாளையம், சங்கராபுரம், தலைவாசல், கூகையூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அனைத்துமே காற்றுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். சேலம், ஆத்தூர், கங்கவல்லி, தம்மம்பட்டி, வாழப்பாடி, அயோத்தி அயோத்தியப்பட்டினம் மற்றும் மாநகரம் அதன் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். மற்றும் நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம், எருமப்பட்டி, மோகனூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் திருச்செங்கோடு, ராசிபுரம், போன்ற சுற்றுவட்டார பகுதிகள் அனைத்துமே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருப்பூர் மாவட்டம் மாநகரம், அவிநாசி, பெருமாநல்லூர், செட்டிப்பாளையம், செங்கம்பள்ளி மற்றும் காங்கேயம், வெள்ளையங்கோயில், மூ மூலனூர், தாராபுரம் ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர், பழனி, ஒட்டன்சத்திரம், நத்தம், இடையங்கோட்டை போன்ற சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மாநகரம், வடமதுரை சுற்றுவட்டார பகுதியிலும் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். மற்றும் ரா சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, திருப்புவனம் மற்றும் திருமலை, திருப்பத்தூர், காரைக்குடி, தேவக்கோட்டை, செட்டிநாடு, புதுவள்ளி, அரியங்கோடி மற்றும் க காளையார் கோவில் போன்ற சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் தொடர் மழையாக சில பகுதிகளில் அமையக்கூடும். மற்றும் தருமபுரி மாவட்டம் அரூர், கீரப்பட்டி, பாப்பிரெட்டிப்பட்டி, தீ தீர்த்தமலை போன்ற சுற்றுவட்டார பகுதிகளிலும் மற்றும் ஒகேனக்கல் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். கிருஷ்ணகிரி, கருங்கூர், காவேரிப்பட்டினம் மற்றும் பேச்சம்பள்ளி, ராயன்கோட்டை, ஒசூர், தேவகோட்டை சுற்றுவட்டார பகுதிகளிலும் காற்றுடன் கூடிய கனமழை முதல் இருக்கக்கூடும். மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, ஏலகிரி, ஆங் ஆகாயம் மற்றும் ஆம்பூர், ஒடுகலூர், நாட்றாம்பள்ளி, ஜோலார்பேட்டை சுற்றுவட்டார பகுதியில் அனைத்தும் காற்றுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், புதுப்பாளையம், தானியம்பாடி, மூங்கில்பாடி மற்றும் சேந்தப்பட்டு, அண்ணாமலையார் மாநகரம் கோவில் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஆரணி அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் காற்றுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழை இருக்கும். தொடர் மழையாக மாலை இரவு நேரத்தில் அமையக்கூடும். வேலூர் மாவட்டம் அதன் சுற்றுவட்டார பகுதி காட்பாடி மற்றும் கண்ணமங்கலம், வரவூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மாலை இரவு நேரத்தில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, திருவலம் மற்றும் மேல்மடி, திமிலி, தரைமா தரைப்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி மற்றும் அரக்கோணம் அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் காற்றுடன் கூடிய கனமழை மாலை இரவு நேரத்தில் இன்று இருக்கக்கூடும். மற்றும் காஞ்சிபுரம் அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். ஒரு சில இடங்களில் செங்கல்பட்டு மாவட்டத்திலும் சற்று பரவலாகவே மழையானது இருக்கக்கூடும். சென்னையிலும் சற்று இரவு நேரத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழையானது தொடங்கக்கூடும். மற்றும் அரியலூர் மாவட்டத்திலும் க இன்னைக்கு கனமழை முதல் மிக கனமழை இருக்கும். சில இடங்களில் தொடர் மழையாக கூட அமையக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பரவலாகவே அரியலூர் மாவட்டத்துக்கு கனமழை இருக்கக்கூடும்.
தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி மற்றும் பழைய கயத்தாறு, எட்டயபுரம், கோவில்பட்டி, கழுகுமலை, பசும் பசுவந்தனை மற்றும் விளாத்திக்குளம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழையானது மாலை நேரத்தில் இருக்கக்கூடும். மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் காந்திபுரம் மற்றும் சிங்காநல்லூர் மற்றும் அன்னூர், மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் விருதுநகர், அருப்புக்கோட்டை, பந்தல்குடி, சாத்தனூர், வெம்பக்கோட்டை அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழையானது இருக்கக்கூடும். மற்றும் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம், பரவாய், எறையூர், வேப்பந்தட்டை மற்றும் அதாவது மாநகரம், பாடலூர் மற்றும் கொளக்காநத்தம் சுற்றுவட்டார பகுதியிலும் கன்னியாகுமரியிலும் மழையானது இருக்கக்கூடும். பரவலாக முதல் ச சற்று கனமழை வரை இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆல் என்கிற எனபிள் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாளை அறிக்கையில் சந்திப்போம்.